யா அல்லாஹ், உனக்கு தகுதியான முறையில் நான் உன்னை தொழவில்லை. தாவூத் நபியைப் போல் நான் நோன்பு நோற்பதில்லை. நான் நோயுற்றிருக்கும் போது அய்யூப் நபியைப் போல் பொறுமையாக இருப்பதில்லை. யூனுஸ் நபி மீனின் வயிற்றில் தஸ்பீக் செய்தது போல் நான் தஸ்பீக் செய்ததில்லை. யஹ்யா நபியைப் போல் நான் என் மார்க்கத்தை வலிமையுடன் பற்றி கொள்ளவில்லை. அவங்க செய்யும் தியாகங்களை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. விடுதலை கொடுப்பவன் நீயே, ஆனாலும் நான் அவர்களை போல் இருக்கிறேன். எனக்கு உன்னை பிடிக்கும். நான் தடுமாறி இருக்கலாம். நான் பாவத்திலிருந்து விடுபட்டு உன்னிடம் திரும்புவேன். யா அல்லாஹ், எனக்கு வலிமையை கொடு. யா அல்லாஹ், எனக்கு வலிமையை கொடு. யா அல்லாஹ், என்னை ஏற்றுக்கொள், என்னை கைவிடாதே. என்னால் அதை தாங்க முடியாது. யா அல்லாஹ், என்னை ஏற்றுக்கொள், என்னை விட்டு விடாதே.